இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், மக்கள் மன்றத்திற்காக புதிய தொலைக்காட்சி சேனலை தொடங்க நடிகர் ரஜினிகாந்த் அனுமதி அளித்துள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தொலைக்காட்சி சேனல் தொடங்குவதற்காக ட்ரேட் மார்க்கெட்டில் பதிவு செய்துள்ளதாக ரஜினி கையொப்பமிட்ட அதிகாரப்பூர்வ தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. நீண்ட நாட்களாக அரசியலில் வருவாரா மாட்டாரா என அனைவரும் கேள்வி எழுப்பி வந்த நிலையில் கடந்த வருடம் அரசியல் பிரவேசம் செய்ய உள்ளதாக ரஜினிகாந்த் அறிவித்தார். அதன் ஒரு முயற்சியாக மாவட்ட வாரியாக ரசிகர்களை சந்தித்த ரஜினி அவர்களுடன் புகைப்படமும் எடுத்துக்கொண்டார். அதன் பின் பேசிய ரஜினி, தமிழகத்தில் சிஸ்டம் சரியில்லை, அதனை சரிப்படுத்த வேண்டும் என்று கூறினார். தொடர்ந்து சமூகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும்போது, ஏதாவது பிரபலமாக பேசும்போது, அது மட்டும் இல்லாமல் அரசியல் குறித்து ஏதாவது ஒரு பேச்சு கருத்து சொல்லணும் அப்படின்னாலும் ரஜினி அப்பப்போது தன்னுடைய ரசிகர் மன்றம் மூலமாக இருக்கட்டும் அல்லது தானே நேரடியாக வந்து பேட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் தற்போது குரல் கொடுக்க முன் வந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ரஜினி மக்கள் மன்றம் மூலம் நியமிக்கப்பட்டுள்ள நிர்வாகிகள் மூலம் மாவட்டந்தோறும் உறுப்பினர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ரஜினி மக்கள் மன்றத்திற்காக ஒரு புதிய தொலைக்காட்சி சேனலை தொடங்க ரஜினி அவர்கள் தற்போது அனுமதித்துள்ளதாக அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அந்த டிவிக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னே சூப்பர் ஸ்டார் டிவி, அப்படி இல்லைன்னா ரஜினி டிவி, அப்படி இல்லைன்னா தலைவர் டிவி, இந்த மூணு பேரை தான் பார்த்தீங்கன்னா தற்போது பரிந்துரை செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்காக தான் அந்த ட்ரேட் மார்க்கெட், அதாவது அந்த ஒரு கையொப்பமிட்ட சீட்டு பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகியிருக்கு. அந்த கடிதத்தில் தான் இந்த மூணு டிவி சேனல் பேரும் எழுதியிருக்காங்க. மேலும் என்ன முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தொலைக்காட்சி சேனல்கள் அனைத்துமே ரஜினி மக்கள் மன்ற நிர்வாகி வி எம் சுதாகர் பெயரால் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மக்கள் மன்றத்திற்காக புதிய சேனல் தொடங்குவதற்கு தனது பெயர், புகைப்படத்தை பயன்படுத்துவதற்கு எந்தவித எதிர்ப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த கடிதத்தில் எழுதியிருக்கு. மேலும் அதில் ரஜினி அவர்கள் கையொப்பமும் இட்டிருக்காரு. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா நிறைய ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி தந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. அப்போ சொன்னார் நான் அரசியல் போருக்கு வர போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. அப்பப்போ அவ்வப்போது ஏதாவது ஒரு கருத்து, ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கிறப்ப தான் ரஜினி அவர்களோட பேட்டி வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. இந்த நிலையில அரசியல் குறித்து அப்போ கூட பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துல தவிர்த்து வந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இவருக்கு போட்டியா இருக்கிறது கமலஹாசன் அவர்கள் தான். சினிமாவா இருக்கட்டும் அரசியலா இருக்கட்டும் கண்டிப்பா கமல் அவர்கள் தான் இவருக்கு ஒரு போட்டியா இருப்பாரு. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்படி இருக்கும்போது அவர் பார்த்தீங்கன்னா இவருக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சு பணிகள் எல்லாம் பயங்கரமா பண்ணிட்டு வராங்க. அதை நம்ம அன்றாட செய்திகளை பார்த்துட்டு தான் இருக்கோம். கண்டிப்பா கமல் அவர்கள் டெய்லி ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்துறாரு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா விமான நிலையத்துல விஷால் கைது குறித்து அதிரடியான பேட்டி கொடுத்தாரு. இது போல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஃபர்ஸ்ட் குரல் கொடுக்கறதா இருக்காரு. மேலும் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா தீவிர பணிகள் செஞ்சுட்டு வராரு. இதனால கமல் ரசிகர்கள் எல்லாம் கொண்டாட்டத்துல இருக்காங்க. ஆனா ரஜினி சார் எந்த ஒரு விஷயமும் இன்னும் பண்ணாதனால ரஜினி ரசிகர்கள் எல்லாம் சற்று வருத்தத்துல இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய இடத்துல ரஜினி சாரும் பாத்தீங்கன்னா குரல் கொடுத்திருக்காரு. ஆனா அரசியல் பத்தி மேக்சிமம் எதுவும் பேசல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அது கமல் சார் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வந்துட்டாரு. ஸோ அதனால கமலை பற்றி அதிகமாக விமர்சனம் எதுவும் அதிகமாக சமூக வலைத்தளங்களில் வைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் ரஜினி சார் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து வரவே மாட்டாரு, சும்மாவே வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் தற்போதே பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு சிலர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவரோட படம் ஓட வைக்கிறதுக்காக சும்மா அரசியலுக்கு வரேன் அரசியலுக்கு வரேன்னு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நம்ம அன்றாட ஒரு சில செய்தி சேனல்களில் பார்த்துட்டு தான் இருந்திருப்போம். மேலும் ரஜினி சார் குறித்து உங்களோட கருத்து என்ன? ரஜினி சார் எப்போ க கட்சி தொடங்குவார்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.